அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நாளை நடைபெற உள்ளது. கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு ஒட்டுமொத்த அயோத்தியுமே விழாகோலம் பூண்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள அயோத்தி ராமர் கோயிலை பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். மேலும் மத்திய அமைச்சர்கள், இந்திய திரை பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள், துறவிகள் என பலரும் பங்கேற்க உள்ளனர்.
அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள கிரிக்கெட் வீரர்கள் யார் யார் என்ற பட்டியலை கீழே காணலாம். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்களேன்.
Sachin Tendulkar, M S Dhoni, Virat Kohli, Gautam Gambhir, Mithali Raj, Ravichandran Ashwin, Kapil Dev, ராகுல் திராவிட், ரவீந்திர ஜடேஜா, ரோஹித் சர்மா, சௌரவ் கங்குலி, சுனில் கவாஸ்கர், அனில் கும்ப்ளே, வீரேந்தர் சேவாக்.
ராமர் கோயில் திறப்பு விழாவிற்காக அழைக்கப்பட்ட கிரிக்கெட்டர்களில் மிதாலி ராஜ் மட்டுமே மகளிர் ஆவார். அவர் இந்திய அணிக்காக நீண்ட காலம் கிரிக்கெட் ஆடி சாதனை புரிந்தவரும் மற்றும் முன்னாள் இந்திய மகளிர் அணி கேப்டனும் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணிக்காக ஆடிய முன்னாள் வீரர்களும் தற்போது ஆடும் வீரர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இவர்களில் கவுதம் கம்பீர் பாஜக எம்பி ஆவார். ஜடேஜாவின் மனைவி பாஜக எம்பி ஆவார்.
கபில்தேவ் மற்றும் எம் எஸ் தோனி இந்திய அணிக்காக உலகக்கோப்பையை வென்று தந்தவர்கள். கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா, அஸ்வின் மட்டுமே தற்போது இந்திய அணிக்காக ஆடுபவர்கள். மற்ற வீரர்கள் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் முன்னாள் கேப்டன்கள் ஆவார்கள். நாளை நடைபெறவுள்ள அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவிற்காக ஒட்டுமொத்த அயோத்தியிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவிற்காக நாட்டின் பல மாநிலங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு விடுமுறை கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.